ஒவ்வொரு முறையும் சொடக்கு எடுத்தால் ஏன் சத்தம் வருகிறது என உங்களுக்கு தெரியுமா? சொடக்கு எடுப்பது சிலர் தவறு என கூறுவார்கள். அது ஏன்? இது நிஜமாகவே உடல் நலத்திற்கு அபாயமானதா? இதனால் மூட்டு பிரச்சனைகள் ஏற்படுமா? சொடக்கு எடுப்பது பற்றி அறிவியல் என்ன கூறுகிறது என பார்க்கலாம் வாங்க. மூட்டுறப்பாய திரவம் சைனோவியல் புளூயிட் இடத்தில் இருக்கும் குழியில் கேஸ் நிறைவதால் தான் சொடக்கு எடுக்கும் போது சப்தம் ஏற்படுகிறது. இந்த மூட்டுறைப்பாய திரவம் தான் மூட்டுகள் உராய்வு இல்லாமல் இயங்க உதவுகிறது. ஒரு ஆராய்ச்சி குழு எம்ஆர்ஐ மூலமாக ஒரு நபர் விரல்களை இழுக்கும் போதும் சொடக்கு எடுக்கும் போதும் என்னென்ன நடக்கிறது என ரெக்கார்ட் செய்ய ஆரம்பித்தனர். புல் my finger என்ற பெயரில் கேர்க் என்னும் முதன்மை ஆய்வாளர் இந்த ஆய்வை தொடர்ந்தார். விரல்களை இழுக்கும் போது மூட்டுறைப்பாய திரவம் பகுதியில் இருக்கும் குழி போன்ற இடத்தில் இருக்கும் வெற்றிடத்தில் ஏற்படும் தாக்கம்தான் நாம் சொடக்கு எடுக்கும் போது கேட்கும் சத்தம். பொத்தம் பொதுவாக சொடக்கு எடுப்பது தவறு, இது உடல் நலத்திற்கு அபாயம் விளைவிக்கும் என கூறுவதை நாமே கேட்டிருப்போம். வட அமெரிக்காவில் ரேடியோலஜி துறையை சேர்ந்தவர்கள் அல்ட்ராசவுண்ட் மூலம் நாற்பது பேரை வைத்து நடத்திய ஆய்வில் யாருக்கும் சொடக்கு எடுப்பதால் கைகளுக்கு பக்க விளைவுகள் அல்லது தீய தாக்கம் உண்டாவதில்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது. ஆய்வில் கலந்து கொண்டவர்கள் என்று மட்டுமில்லாமல் பொதுவாகவே பலரும் சொடக்கு எடுப்பதால் இலகுவாக உணர்கிறோம் என்றுதான் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.